எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா, எனக்காக நொறுக்கப்பட்டீர். எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா, எனக்காக நொறுக்கப்பட்டீர். என் பாவ சாபமெல்லாம் என் இயேசு ஏற்றுக்கொண்டீர். என் பாவ சாபமெல்லாம் என் இயேசு ஏற்றுக்கொண்டீர். கல்வாரி சிலுவையிலே உன் கடைசி துளி ரத்தமும் எனக்காக சிந்தினீரே ஐயா, எல்லாம் உன் கிருபைதானே. எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா, எனக்காக நொறுக்கப்பட்டீரே. கெத்செமனி தோட்டத்திலே இயேசு இரத்த வேர்வை சிந்தையிலே, கெத்செமனி தோட்டத்திலே இயேசு இரத்த வேர்வை சிந்தையிலே எல்லோர்க்கும் வாழ்வு தர என் நேசர் ஜெபித்தாரே. எல்லோர்க்கும் வாழ்வு தர என் நேசர் ஜெபித்தாரே. சித்தமதை செய்வதற்கு சுத்தக்கண்ணர் அனுமதித்தீர். சித்தமதை செய்வதற்கு சுத்த கண்ணர் அனுமதித்தீர். சுந்தர வடிவழக நீ சொல்ல ஒண்ணு கேளடைந்தீர். சுந்தர வடிவழக நீ சொல்ல ஒண்ணு கேளடைந்தீர். எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா, எனக்காக நொறுக்கப்பட்டீர். என் பாவ சாபமெல்லாம் என் இயேசு ஏற்றுக்கொண்டீர். எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா, எனக்காக நொறுக்கப்பட்டேன். அத்தனையும் ஏற்றதனால் என் அருள்நாதர் வாழ்வு தந்தார்.
அத்தனையும் ஏற்றதனால் என் அருள்நாதர் வாழ்வு தந்தார். ஆனந்த சந்தோஷம் நாம் அடையும்படி செய்தீரே. ஆனந்த சந்தோஷம் நாம் அடையும்படி செய்தீரே. எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா எனக்காக நொறுக்கப்பட்டீர். என் பாவ சாபமெல்லாம் என் இயேசு ஏற்றுக்கொண்டீர். எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா எனக்காக நொறுக்கப்பட்டீர். எனக்காக அடிக்கப்பட்டீர் ஐயா எனக்காக நொறுக்கப்பட்டீர்.